Praise the Lord. Lucas பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாவது வசனத்துல ஆண்டவர் மரியாவை பார்த்து சொல்றாங்க, மரியா நல்ல பங்கை தேர்ந்து கொண்டா அவள்கிட்ட இருந்து அது எடுபடாது. நீங்க எந்த பங்கை தேர்ந்து கொண்டு இருக்கீங்க? இதுதான் ஆண்டவர் நம்மகிட்ட கேட்குறாங்க. நிறைய நேரங்கள்ல உலகத்துல நம்ம நிறைய ஓடி ஓடி அதை சாதிச்சிடணும் இதை சாதிச்சிடணும்னு சொல்றோம். ஆனா பைபிள்ல சொல்றாரு பாருங்க, நீங்கள் சும்மா இருங்கள், ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவாருங்கிறாங்க. மக்கள் பசியோட வந்து ஏசப்பாவுடைய வார்த்தையை கேட்டுக்கிட்டு இருக்கும்போது ஏசப்பா சொல்றாங்க, அவங்கள பந்தி அமர சொல்லுங்க, அமர்ந்திருந்து. அப்புறம் பாருங்க, சங்கீதத்துல அமர்ந்திருந்து ஆண்டவரை யாரென்று அறிந்தேன் என்று சொல்லி தாவீது ஐயா பாடுறாங்க. அப்ப இதுல இருந்து என்ன சொல்லணும்னா, ஆண்டவருடைய பாதத்துல நீங்க அமர்ந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தேவை என்பதை ஆண்டவர் செய்வார். ஜெபம் பண்ணலாம். அன்பும் இரக்கமுள்ள நல்ல தகப்பனே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் மரியாளை போல நல்ல பங்கை தேர்ந்தெடுத்து உமது பாத தடியில் வந்து அமர்ந்து அனைத்து ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்றதற்கான கிருபையை கொடுங்க ஆண்டவரே. அன்னாள் கதறி அழுது ஜெபித்தாள், அதன் பிறகு அவள் முகம் வாட்டமாய் இருந்ததே இல்லை. அதுபோல இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் செய்ய போற கிருபைக்காக ஆணி பாய்ந்த காயம்பட்ட இரத்தம் தோய்ந்த கரங்களுக்குள் ஒப்பு கொடுக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமீன்.